Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் தேற்றுகிறதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஒருபோதும் நம்மை கைவிடாமல் விட்டு விலகாமல் இருக்கிற கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும்படி அந்த வார்த்தைகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் பலனுள்ளதாய் இருக்கிறது. ஆமென். இந்த காலவேளையில கூட உங்களுக்காக தேவன் பேசுகிற தேவனுடைய தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நானோ உம்முடைய வல்லமை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். அல்லேலூயா. தஞ்சமும் அடைக்கலமுமாய் கர்த்தர் நம்மை சந்திக்கிறார். நெருக்கம் உண்டான நாளில் நானோ, எல்லாருக்கும் பலவிதமான சூழ்நிலைகளிலே நெருக்கம் வரலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நெருக்கத்தின் நாள் சூழ்நிலைகள் வரலாம். வீட்டிலே சூழ்நிலைகள், நெருக்கமான பிரச்சனைகள், பண தேவை நெருக்கங்கள், கடன் பிரச்சனை நெருக்கங்கள், வேலையிலே வேலை பளுவின் நெருக்கங்கள், உண்மையாய் வேலை செய்தும் நியாயம் கிடைக்காத நெருக்கங்கள், கஷ்டப்படுகிற கொடுமைப்படுத்தப்படுகிற நெருக்கமான சூழ்நிலைகள், வியாதியின் நெருக்கங்கள், தாங்க முடியாத வேதனைகளின் நெருக்கங்கள், அநேகர் சொல்லுகிற அவதூறு காயமான வார்த்தைகள், காயப்படுத்துகிற பட்டய குத்து போல வார்த்தைகள், இதெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத நெருக்கங்கள். இப்படி பலவிதமான நெருக்கத்தின் நாட்களை நாம் சந்திக்கலாம். நம்முடைய வாழ்க்கையின் பல பகுதிகளிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை தாக்கலாம். கவலைப்படாதிருங்கள். தாவீது என்ற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழு எட்டு வாசிக்கும் பொழுது தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவனை சுற்றி இருந்த அவனால் பராமரிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட ஜனங்களே அவனுக்கு எதிராக எழும்பி கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்ற முடிவோடு தாவீதை நெருக்குகிறார்கள். மிகவும் நெருக்கப்பட்டு அழுது ஓய முடியவில்லை. இன்றைக்கு உங்களில் கூட அநேகர் உங்கள் சொந்த குடும்பத்திலிருந்தே உங்களை எழும்பி உங்கள் சூழ்நிலையை புரிந்து கொள்ளாதபடி நெருக்கலாம்.
உங்களுக்கு விரோதமாய் பேசி குற்றம் குறைகளை உங்கள் மேல் சுமத்தி உங்களை வேதனைப்படுத்தலாம். கவலைப்படாதிருங்கள். தாவீது தேவனிடத்திலே போய் தன்னை திடப்படுத்தி கொண்டதுனாலே தேவன் தஞ்சமாய் அடைக்கலமாய் இருந்து அவன் இழந்ததை திரும்ப கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வார்த்தைகள் நம்மை நமக்கு தஞ்சமும் அடைக்கலமாய் இருக்குது. நெருக்கப்படுகிற நேரத்தில் யாரிடத்துல போய் யாருடைய வார்த்தையில நாம் ஆறுதல் அடைய முடியும், பலனடைய முடியும்? வேத வார்த்தைகள் மாத்திரமே நமக்கு தஞ்சம். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையில நம்மை ஒப்பு கொடுப்போம். அந்த தேவனுடைய அடைக்கலம் நம்மை பாதுகாக்கிற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் வேதத்தின் வழியாய் பேசி நம்மை தைரியப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, கல்வாரி சிலுவிலே இயேசு நமக்காக நெருக்கப்பட்டார். அவருக்கு அந்த பாடுகளின் நெருக்கத்தின் மத்தியிலே பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். நமக்காக ஜீவ பலத்தோடு அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். நானோ என்று சொல்லும் பொழுது மற்றவர்களைப் போல நாம் அல்ல, நமக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. நமக்கு தஞ்சம் அடைக்கலமான தேவனை மாத்திரம் பற்றி கொள்வோம். உங்கள் சூழ்நிலை குறித்து கலங்காதிருங்கள். இப்பொழுது ஜெபிப்போம். உலக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். நானோ என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருடைய பாடுகள், நெருக்கங்கள், துக்கங்கள், வேதனை, கண்ணீர், பற்றாக்குறைகள், வியாதி படுக்கைகள், பலவீனங்கள் மத்தியிலே ஆண்டவரே எல்லாவித நெருக்கத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை காண தஞ்சமும் அடைக்கலமாயிருக்கிற உம்முடைய சமூகத்தில் வந்து தங்களை அர்ப்பணித்து திடப்படுத்திக் கொள்ள கிருபை செய்வீராக. உம்முடைய வார்த்தையிலே தங்களை ஒப்பு கொடுத்து உம்முடைய வார்த்தை ஒவ்வொருவரை தேற்றி தஞ்சமும் அடைக்கலமாய் மாறுவதாக. ஒவ்வொருவருக்கும் ஒரு பலனை தாரும், சுகத்தை தாரும், விடுதலை தாரும். சோர்ந்து போகாதபடி எல்லா நிலைமையிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிரசன்னத்தின்படி கல்வாரி சிலுவையில் எல்லாம் ஏற்றுக்கொண்டபடியே அவர்களை ஒவ்வொருவருடைய துக்கங்களை பாடுகளை சுமந்து தீர்த்த தேவன் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலை அனுப்புவீராக. இப்பொழுதே ஒவ்வொருவரையும் நெருக்கங்களிலிருந்து விடுவிப்பீராக. வேலை ஸ்தலங்கள், குடும்ப காரியங்கள், சரீர பலவீனங்கள், பிசாசுடைய போராட்டங்கள், எந்தெந்த நெருக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவித்து உம்மை பாடி துதித்து ஆராதிக்க பலனடைந்து எழும்ப உதவி செய்வீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழிய பாதையிலே கர்த்தாவே எல்லா நெருக்கத்திலிருந்து நீர் தஞ்சம் அடைக்கலமாயிருந்து நடத்தி அவைகள் மேல் வெற்றி சிறக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே ஒவ்வொரு மேல் வல்லமை அனுப்புகிறதற்காய் நன்றி. ஜீவனுள்ள இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை தஞ்சம் அடைக்கலமாயிருப்பார். சோர்ந்து போகாதிருங்கள்.